Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவர் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் முப்பத்தி ஒரு நாட்களும் சுப அசுப தேதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா தாரா பலன்னு சொல்லுவாங்க. தாரானா நட்சத்திரம். உங்கள் நட்சத்திரத்துக்கும் அன்றைய நட்சத்திரத்திற்கும் உள்ள உறவு முறையை வைத்து ஒம்பது பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஜென்மத்தாரா ஜென்ம நட்சத்திரத்தில் நிற்கிறது, சம்பத்து தாரா, சேம தாரா, சாதக தாரா, மைத்ரே தாரா, பரம மைத்ரே தாரா, விபத்து தாரா, பிரித்திகை தாரா, வதை தாரா அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த இப்படி இப்படி பிரிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அதுதான் அன்றைய ஜோதிட பலன். சரிங்களா? அதை வச்சு தான் கொடுக்க முடியும் ஒவ்வொரு ஜோதிடர்களும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மந்த்லி காலண்டர் இருக்கு இல்லையா, அந்த காலண்டரில் ஒரு கருப்பு, சிகப்பு, ஒரு நீலம் மூணு பேனா வாங்கி வச்சுக்கிங்க. இல்லை பச்சை இங்கு பேனாவாதும் வாங்கி வச்சுக்கிங்க. வாங்கி வச்சுக்கிட்டு தாரா பலன் இந்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். அதாவது மூணு மூணு ராசிக்காக கொடுப்போம் நாங்கள். மேஷம், சிம்மம், தனுசு. ஏன்னா இந்த மூணுமே தர்ம திரிகோணத்துக்குள்ளே இருக்கும். அதுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஒரே பலனை கொடுக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த கேதுவுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் ப்ளஸ்ஸு இதோடைய க சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் இந்த மூணு கட்டங்களில் இருக்குது. இந்த மூணு ராசிக்குள்ளார மேஷம், சிம்மம், தனுசுல. அப்போ ஒரே பலனை அது கொடுக்குங்க. சரிங்களா? மூணு மூணு ராசிக்காக நாங்கள் பிரித்து கொடுக்குறேன் நான். அப்படி கொடுக்கும் பொழுது சுப தேதிகளுக்கு நீங்கள் க்ரீனால் டிக் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அந்த டிக் பண்ணிவிட்டு உங்களுடைய இன்ஷியல், வீட்டில் நாலு பேர் இருக்கீங்களா, அவங்க இன்ஷியலை போட்டுக்கோங்க. சரிங்களா? அசுப தேதிகள் அப்போ ரெட் கலரில் போட்டு அதில் எழுதிக்கிங்க. அந்த ரெட் கலரில் போட்டு டிக் பண்ணும்பொழுது இல்லை ரெட் கலரில் அந்த தேதியில் போய் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க அவங்க பேரை. சரிங்களா? இன்ஷியலோடு சேர்த்து அவங்க பேரை போட்டுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு யாருக்காவது கேஆர் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க, கேஆர் அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா ரெட்டில், ஸோ அன்றைக்கி அசுப தேதி அவங்களுக்கு அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு போடும்பொழுது உங்கள் இன்ஷியலையும் பிள்ளைங்க இன்ஷியலோடையும் போட்டுக்கோங்க அந்த தேதியை. அப்போ பார்க்கும் பொழுது அந்த மந்த்லி காலண்டில் இதை இது சுப தேதிகள், இதை இது அசுப தேதிகள்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, எங்களோட பயணிச்சிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இதை நான் கொடுக்குறேன். சரிங்களா? கொஞ்சம் வேலை அதிகம் இருந்தாலும் மக்களுக்கு இதை போய் கொண்டு செல்லணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஜோதிடரை அந்த மாதம் பார்க்க வேண்டாம். ஒரு அவங்களே குறித்து கொடுத்தா கூட எனக்கு என்னைக்கு அன்னைக்கு அசுப தேதியாக இருக்குது, இன்னொரு தேதி குறித்து கொடுங்க. ஒரு மொட்டை அடிக்கிறதுக்கோ காது குத்துறதோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உங்களுக்கு நாலேஜ் வருவதற்காக. அதனால் உங்களுடைய சிஸ்டம், அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை, கோச்சார சிஸ்டத்தை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ண கற்றுக்குங்க. என்னோட பயணிங்க. கண்டிப்பாக நான் ஒவ்வொரு விஷயங்களாக இதை மாதிரி இருக்கும் பொழுது அதை நீங்களே குறிச்சிக்கலாம். ஒரு ஒரு நாலு மாதம் தொடர்ந்து குறிச்சிட்டு வந்தீங்கன்னா சொல்ல சொல்ல ஈஸியாக குறிச்சிக்கலாம். ஒவ்வொரு இதுவுமே சுப அசுப தேதிகள், இந்த ராசிகளுக்கு வரக்கூடிய தேதிகள் இந்த வீடியோவில் கடைசியில் வரும்.
சரிங்களா? அதை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே குறித்து டிக் பண்ணிக்கலாம் மந்த்லி காலண்டரை எடுத்துக்கிட்டிங்கன்னா. சரிங்களா? சரி, வாங்க ராசிக்குள்ளே போவோம். நேயர்களே, மிதுனம் துலாம் கும்ப ராசிக்கு சுப அசுப தேதிகள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு சுப அசுப தேதிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இது மிதுனம் துலாம் கும்பம் இது மூணுமே ஒரே இதுக்குள்ளே தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. சரிங்களா? செவ்வாயோட நட்சத்திரம், ராகுவோடைய நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரங்கள் இருக்குது. அதனால் அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கறது சம்பத்து தாரா. சம்பத்து அப்படின்னா எனக்கு சம்பத்துக்கெல்லாம் குடு அப்படின்னு தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட தேவர்கள் வேண்டுவாங்க. நம்மளும் அப்படி தான் வேண்டணும். சம்பத்து அப்படின்னா பதினாறு செல்வங்கள் வந்து சேரும். அந்த தேதிகள் என்ன? பொருள் வரவு, காரிய சித்தி, சுப காரியம் தொடர்பான காரிய வெற்றி, இதையெல்லாம் அன்னைக்கு மேற்கொள்ளலாம் நீங்கள். அது என்னன்னு பார்க்கலாம். மிருகசி ரிஷபம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மே ஒன்று பத்து. திருவாதிரை, சுவாதி, சதயம் ஏப்ரல் இருபத்தி மூணு மே ரெண்டு பதினொன்று. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் பதினாலு இருபத்தி நாலு மே மூணு பன்னெண்டு. அடுத்தது சேமதாரா. ஒருத்தரை பார்த்து நம்ம சேமமாக இருக்கீங்களான்னு கேட்டால் ஆமாம் சேமமாக இருக்கிறோம், இல்லை நல்லா இருக்கியான்னு கேட்டால் சேமமாக இருக்கோன்னு சொல்லிட்டு போகிறாள்ல. என்ன அப்படின்னா சேமமாக அப்படின்னா ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு அர்த்தம். இந்த ஆரோக்கியம் மகிழ்ச்சி இதையெல்லாம் வந்து சேரக்கூடிய தேதிகள் மிருகசி ரிஷபம், சித்திரை, அவிட்டம் ஏப்ரல் இருபது இருபத்தொம்போது மே எட்டு. திருவாதிரை, சுவாதி, சதயம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஏப்ரல் முப்பது மே ஒம்பது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மே ஒன்று பத்து. அடுத்தது சாதகத்தாரா. நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். எண்ணம் ஈடேறும், உங்களுடைய முயற்சி பலித்தமாகும், நல்ல செயல்கள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தேதிகள் மிருகசி ரிஷபம், சித்திரை, அவிட்டம் ஏப்ரல் பதினேழு பதினெட்டு இருபத்தேழு மே ஆறு. திருவாதிரை, சுவாதி, சதயம் ஏப்ரல் பத்தொம்போது இருபத்தெட்டு மே ஏழு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் இருபது இருபத்தி ஒம்பது மே எட்டு. அடுத்தது மைத்ரே தாரா. மைத்ரே என்றால் நண்பனை போல் உதவும் நட்சத்திர தினங்கள். தெய்வ அனுகூலம் கிடைக்குங்க அன்னைக்கு. ஏன்னா தெய்வம் தான் உங்களுக்கு நண்பனாக இருக்கும், வேற எதுவும் இல்லை. மனிதர்கள் எல்லாரும் கைவிட்டாலும் தெய்வம் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரும். அந்த தேதிகள் புதிய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு புதிய செயல்கள் இவற்றுக்கெல்லாம் வந்து சேரக்கூடிய உங்களுக்கு நல்ல தேதிகள் இந்த தேதிகள். என்னென்ன தேதிகள் அப்படின்னா மிருகசி ரிஷபம், சித்திரை, அவிட்டத்திற்கு ஏப்ரல் பதினஞ்சு இருபத்தஞ்சு மே நாலு பதிமூணு. திருவாதிரை, சுவாதி, சதயம் ஏப்ரல் பதினாறு இருபத்தாறு மே அஞ்சு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஏப்ரல் பதினேழு பதினெட்டு இருபத்தேழு மே ஆறு.
அடுத்தது பரம மைத்ரே தாரா. இன்னும் ரொம்ப நெருக்கமாக உங்களுக்கு அனைத்து செயல்களும் சுப செயல்களாக மாற்றிக்கொள்வதற்கு உரிய தேதிகள். மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டத்திற்கு ஏப்ரல் பதினாலு இருபத்தி நாலு மே மூணு பன்னெண்டு. திருவாதிரை சுவாதி சதயம் ஏப்ரல் பதினஞ்சு இருபத்தஞ்சி மே நாலு பதிமூணு. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஏப்ரல் பதினாறு இருபத்தாறு மே அஞ்சு. இது எல்லாம் உங்களுக்கு சுப தேதிகள். சுப தேதின்னு ஒன்று இருந்தால் அசுப தேதிகள்னு ஒன்று இருக்கும்ல, நல்லது கெட்டதுங்கிற மாதிரி. அதை மாதிரி மிதுனம் துலாம் கும்ப ராசி நேயர்களுக்கு அசுப தேதிகள் அப்படின்னா அதில் முதல்ல பார்க்கறது விபத்து தாரா. வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும், கோபத்தை குறைச்சிக்கணும். கோபத்தினால் காரிய இழப்பு, தேவையில்லாத விவாதங்கள், கோபத்தினால் தவறுகள் நிறைய நடைபெறுவதற்கு உரிய தேதிகள் இந்த தேதிகள். மிருகசி ரிஷபம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தொன்று முப்பது மே ஒம்பது. திருவாதிரை சுவாதி சதயத்திற்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மே ஒன்று பத்து. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதிக்கு ஏப்ரல் இருபத்தி மூணு மே ரெண்டு பதினொன்று. அடுத்தது பிரத்திகே தாரா. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அடுத்தவங்க விஷயத்துக்குள்ளே தலையிடாமல் அன்னைக்கு இருக்கணும். சிக்கல்கள், கவன சிதறல்கள், வீண் அலைச்சல் உண்டாகக்கூடிய தேதிகள் இந்த தேதிகள். அடுத்தவங்களுக்கு முதல்ல அட்வைஸ் பண்ணாதீங்க அந்த தேதியில். மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் ஏப்ரல் பத்தொம்போது இருபத்தெட்டு மே ஏழு. திருவாதிரை சுவாதி சதயம் ஏப்ரல் இருபது இருபத்தொம்போது மே எட்டு. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஏப்ரல் இருபத்தொன்று ஏப்ரல் முப்பது மே ஒம்பது. அடுத்தது வதைத்தாரா. வதச்சி எடுக்கக்கூடியது. மனம் கலக்கம், உடலில் சோர்வு, மனதில் இனம் புரியாத ஒரு கவலைகள், ரெஸ்ட்லெஸ்ங்கிறோம்ல அது மாதிரி, பணியில் நாட்டம் இல்லாமல் எண்ணத்தை செஞ்சு எண்ணத்தை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோபாவத்தை உங்களுக்கு கொண்டுட்டு வரக்கூடிய தேதிகள். மிருகசிரிஷபம் சித்திரை அவிட்டம் ஏப்ரல் பதினாறு இருபத்தாறு மே அஞ்சு. திருவாதிரை சுவாதி சதயம் ஏப்ரல் பதினேழு பதினெட்டு இருபத்தேழு மே ஆறு. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஏப்ரல் பத்தொம்போது ஏப்ரல் இருபத்தெட்டு மே ஏழு. சரிங்களா? இந்த அசுப தேதிகள் இருக்கக்கூடிய நாளில் உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு இதனாலும் உங்களுக்கு நன்மையை விளக்கக்கூடியதாக இருக்கும். நான் முன்னாடி சொல்லியிருக்க மாதிரி ஒரு அகல் விளக்கு தனியாக வச்சுக்கிங்க. இந்த அசுப தேதிகளில் அந்த அகல் விளக்கை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இல்லத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னைக்கு அசுப தேதிகள் வருதுன்னு நோட் பண்ணிக்கிங்க. மந்த்லி காலண்டரில் அதில் அன்னைக்கு தீபம் ஏற்றி இந்த நாலு பேரையும் மனசார உருகி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அசுப தேதிகளில் இருந்து வரக்கூடிய அந்த கெடு பலன்கள் உங்களுக்கு குறையும் என்பது திண்ணம். அடுத்த மூன்று ராசியான கடகம், விருச்சிகம், மீனம், இதில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் மாதிரி ஒன்பது பாதத்தை பற்றி நம்ம என்னன்னு பார்க்கலாம் வாங்க அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.